கோடாரி கொண்டையிட்டு என் ஆத்தாளுக்கு பிறந்த அந்த நாடு உன்னை யாருப்பா தேடி வளர்த்தா? என் பிறந்த நாடு எந்த நாடு உனக்கு எந்த நாடு? பிறந்த நாடு எந்த நாடு உனக்கு எந்த நாடு? அங்காளேஸ்வரி எங்க நீங்க பிறந்த மக, நீங்க பிறந்த மக எங்க பிறந்த? எங்க பிறந்த நீ? அங்காளேஸ்வரி எங்க பிறந்த? நீ பத்த ஆத்தா சொல்ற ஒரு சொல்லுதானே? எங்க பிறந்த நீ? ஆ? சாமி தானே பேசுற? வந்தது அங்காளேஸ்வரி தானே? அங்காளேஸ்வரி எங்க பிறந்த சொல்லு பாப்பா. எந்த தேசம் உன் நாடு? எந்த திசையில இருக்கு சொல்லு. ஆடே பனி ஒளிஞ்சு நெல் விளையுது எங்க அங்காள பரமேஸ்வரி வாச உங்க அனைவருக்கும் சுகம் கிடைக்கும்டா. உனக்கு துணி ஒளிஞ்சு நெல் விளையுமா? அங்காள ஈஸ்வரி வாசலுக்கு குடவர நெல்மணி குவியும்டா. அவ கொத்து நல்ல மஞ்சரசி அங்காள ஈஸ்வரி குரநாட்டு பட்டுடுத்த அவ கொல்ல நலதானும் போட்டு என பெத்தாள அங்கு தலவாச இங்க வாரிதேன் குதிக்க ஆத்தாளுக்கு அலங்காரம் தெரியலம்மா. ஒரு அலங்காரம் தெரியலையே உனக்கு தெரியலையே. என்ன சொல்ற சொல்லு. எந்த நாட்டுல இருந்து வந்த? ஆ? வந்துட்ட நல்ல குதிரதே, அங்காளேஸ்வரிக்கு ஏத்த குதிரதே சொல்ற. என் தங்க மக எங்க இருந்து வந்தேன்னு சொன்னா தானே நாட்டு மக்கள் சபை ஏத்துக்கிறேன். ஆ? எங்க இருந்து வந்த? எப்படி வந்த அந்த தெரியணும்ல எனக்கு. ஆ? என்ன சொல்ற சொல்லு, வாய் திறந்து சொல்லு. அதிகாரியா.